ஆரியக்காரமே எங்க கூந்தலுக்கு உங்க ஆகாசு சத்தத்துக்கு. Once more, once more. சரியில்லை தம்பி, டிஸ்டர்ப் ஆகுறான். ஆமா, நோ நெவர். அவனுக்கு எறும்பு கடிச்ச மாதிரி கூட இல்லையா? ஆரியக்காரமே எங்க கூந்தலுக்கு முகிலா காகாசு சத்தத்துக்கு. 1 2 3 4 6. அவர் மார்க் போடுறது அவருக்கு வேலை. இந்த பாட்டை நீ போட்டு பாப்பா, நான் போடுற ஓட்டு எப்படி இருக்கும்?
அட ஆசை வரவாகமா ஆதரவு சோறாகமா.
ஒரு அடிக்கு செலவு வந்து பாருமா.
என்னடா
இன்னைக்கு ஆம்பளை கிட்ட போட்டி போடாத. உங்களை பார்க்கும்போது எப்படி வருது? அருப்பு கொட்டையில ஓத்தா பருப்பு விக்கையில, அருப்பு கொட்டையில ஓத்தா பருப்பு விக்கையில, நாலு இல்லாட்டி ஓத்தா சந்துல, ஓத்தா பொந்துல, ஓத்தா சந்துல பொந்துல சந்துல பொந்துல சந்துல பொந்துல.
ஏய் அர்ஜுனே, உனக்கு மட்டும் தான் வருமா? எங்களுக்கெல்லாம் வராதா? பட்டுக்கோட்டையில கொப்ப பருப்பு விக்கையில, பட்டுக்கோட்டையில கொப்ப பருப்பு விக்கையில, சாடைகளாட்டி கொப்ப நாரி போவா, உங்க அப்ப வீசி போவா, கொப்ப ஜாமா அழுவி போயிருண்டா, அழுவி போயிரும்.
தஞ்சாவூர்ல ஓத்தா தயிர் விக்கையில, தஞ்சாவூர்ல ஓத்தா தயிர் விக்கையில, நாலு இல்லாட்டி ஓத்தா அம்மா ஓயா சொல்றியா மாமா, சொல்றியா மாமா.
என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்னடா?
என்கிட்ட பாட்டுக்கு பாட்டு எடுக்காத.
ஏண்டா
நான் பாட்டுக்கு பாட்டு எடுப்பேன், உங்க அம்மாவையும் போட்டு எடுப்பேன்.
அப்படியா?
ஆமா.
நாங்க அக்கா தங்கச்சி 4 பேரும் போடுற பாட்டுல உன் கொட்டை ரெண்டு பழ கொட்டை மாதிரி தெரிச்சு போடும்.
உங்க அக்கா தங்கச்சி 4 பேர் உள்ள வாங்கிட்டு பாப்போம். இன்னைக்கு பொம்பளை ஆம்பளையும் பாத்துருவோம்.
4 பேருடா, 4 பேர். ஏ வாங்க.
ஆனா விட்டுறக்கூடாது இன்னைக்கு. ஓடுறதா உங்களுக்கு பேக் சைடு தான் உங்களுக்கு.
ஆமா, பேக் சாட்டா அப்படிதான் என்ன?
ஏற்கனவே பொடப்பா இருக்கு, பொடப்பா கொஞ்சம் சரி பண்ணணும்.
அப்படிதான் என்னடா?
Hello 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 hello. இப்ப தொப்புள் மட்டும் நல்லா திருப்பதி உண்டியல் மாதிரி இருக்குண்ணே. இங்க வாமா, கிட்ட கிட்ட. வாங்க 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 வாங்க, 4 பேர் வாங்க. உங்க 4 பேரை பார்க்கும்போது எனக்கு எப்படி வருது?
எப்படி வருது?
அடியில இருந்து வருது.
அடியில இருந்து வருதா?
போட்டுடலாமா?
மேல இருந்து வரலையா?
பெண்ணுக்குள்ள மச்சானுக்கு மதிப்பு கொஞ்சம் கேடு புள்ள. அடியா மதுரை பண்ணக்குள்ள மச்சானுக்கு மதிப்பு கொஞ்சம் கேடு புள்ள.
ஏன் மல்லிகைக்கீரை, மல்லிகைக்கீரை, ஆசைப்பட்ட அகத்திக்கீரை.
அண்ணா, ஒரு நிமிஷம்
ஏன் மல்லிகைக்கீரை, மல்லிகைக்கீரை, ஆசைப்பட்ட அகத்திக்கீரை, வத்தலையா, உனக்கே வத்தலையா சமைச்சு வைக்க. எனக்கு பக்குவமா பார்க்கணும்டா. உனக்கே வத்தலையா சமைச்சு வைக்க. எனக்கு பக்குவமா பார்க்கணும்டா.
அண்ணா, யாருடைய பைக்கு ஒன்று அங்கே குறுக்க நிற்கிது, அதனால டிராஃபிக் ஜாம் ஆகிட்டு இருக்கு. யார் பைக்குன்னு பார்த்து அது 54 64 54 68. தயவு செய்து அந்த வண்டியை மட்டும் கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டுங்க, டிராஃபிக் கிளியர் பண்ணுறோம்.
ஏய் யுவராஜ், நம்ம பிளாட் அங்கே இருக்கு.
வந்துருவா.
அக்கா மகளை சரணாகிய பக்கம் நீங்க மரணம் மாமா மகளை மகிழ மயில மச்சானுக்கு அல்லாத நடி மயிலே மயிலோ. அடியா மாமா மகளை, அடியா மாமா மகளை மகிழ மயிலே மச்சானுக்கு அல்லாத நடி மயிலே மயிலே.
என்னம்மா மச்சன் புதுசா தூக்குது?
எல்லாம் உங்க நாலு பேரையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேல எங்கேயும் ஏறுது, இறங்குது, ஒழுகுது.
என்னது?
மூச்சு காத்து வருவதா கண்டுட்டு.
பாத்து மச்சான் பாத்து, மூச்சு சூடானா முந்தி பத்தி சந்து சிரிச்சிரும். நம்ம ரவுஸ்ல ஓர கட்டிக்கிட்டு வந்தவர் வணக்கப்படுங்க.
அடிக்க ஐயா வர்றவு சபைக்கிற வயதுல பெருக்கிற வர்றவு சபைக்கிற வயதுல பெருக்கிற அந்த கூடு சபையரங்க குணத்துல சிறந்தவர், கூடு சபையரங்க குணத்துல சிறந்தவர்.
ஐயா கூட சபையரே குலத்துல பிறந்தவர், கூட சபையரே குலத்துல பிறந்தவர்.
எனக்கு பெருக வர்ற எனக்கு புத்தி சொன்னவர், எனக்கும் பெருக வர்ற எனக்கும் புத்தி சொன்னவர்.
ஐயா எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே, எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே.
அந்த தாடியில ரஜவர தள்ள சட்டானவர், தாடியில ரஜவர தள்ள சட்டானவர்.
தாடி நரச்சவர தள்ள சட்டானவர, தாடி நரச்சவர தள்ள சட்டானவர.
அந்த மீசான ரஜவர முன்குடுமே உள்ளவர, மீசான ரஜவர முன்குடுமே உள்ளவர.
ஐயா மீச நரச்சவர முன் குடும்பி வச்சவர, மீச நரச்சவர முன் குடும்பி வச்சவர.
அப்படியே வந்தனங்க, ஆமா வந்தனங்க ஐயா, வந்தன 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 வந்தன. அம்மா ஏய் ஏய் நிப்பாட்டுங்க. இவ என்னம்மா அடி மேல ஒரு அடி அடிக்கிறா, அடியில ஒரு அடி அடிக்கிறா.
ஏய் ஏய், அக்கா தங்கச்சி 4 பேரு.
அடி அக்கா தங்கச்சி நாலு பேர்.
மறுபடியும் மறுபடியும்
ஒன்ஸ் மோர், ஒன்ஸ் மோர், நாலு பேர் வரிசை. அங்க போங்க, அங்க போங்க.
வாய்ப்பே இல்ல பையன்.
வாய்ப்பு இல்லை இவளுக்கா? ஏய் ஏய், ஏய், போ, போ, ஓடியா.